வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அழகான உலகை கட்டியெழுப்ப வாருங்கள், உலகத் தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்த ஜனாதிபதி. பாணந்துறை கடலில் பனிரண்டு இளைஞர்கள் மூழ்கினர், ஒருவர் மாயம். நாசக அரசியலில் ஈடுபட்டுவிட்டு வழியில் தொப்புள் கொடி உறவுகள் என கூறுவதில் பயனில்லை, அமைச்சர் கருத்து. குரங்குகள் மீது பழி சுமத்தப்படுகின்றது, ராஜித சேனாரட்ன காட்டம். பிரதமர் பதவியிலிருந்து ஹரணி விலக வேண்டும், அக்மியான தேரர் எச்சரிக்கை. முன்னாள் எம்பி திலீபன் இந்தியாவில் கைது. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அவசர எச்சரிக்கை, கருவம் பாதிக்கப்படும் அபாயம். நாளுக்கு நாள் அதிகரிக்கும் தேங்காயின் விலை, மக்கள் அதிருப்தி. அர்ஜுனா எம்பியால் தாக்குதலுக்கு இலக்கான நபருக்கு அறுவை சிகிச்சை. விவசாயிகளுக்கான உரமானியம் அரசாங்கம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. அஸ்வெசும பயனாளிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், இன்று முதல் வைப்பாகும் பணம். உலக காலநிலை பிரச்சினைகள் வறியவர் செல்வந்தர் என்று பாராமல் அனைவரதும் கதவுகளை தட்டிக் கொண்டிருப்பதாகவும் தேச எல்லைகளை கடந்து பயணிக்கின்ற சவால்களுக்கு முகம் கொடுக்க நாங்கள் உலகளாவிய பிரஜைகள் என்ற வகையில் ஒன்றிணைய வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெறும் உலக அரச உச்சி மாநாட்டில் நேற்று உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். பொருளாதார அபிவிருத்தி, புத்தாக்கம் மற்றும் அரசு நிர்வாக மறுசீரமைப்பு தொடர்பில் இலங்கையின் நோக்கு என்ற தலைப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றினார். இந்த உரையில் நிலையான அபிவிருத்தி மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான இலங்கையின் அர்ப்பணிப்பும் இதன்போது வலியுறுத்தப்பட்டது. மானிட வர்க்கம் தொடர்பான முக்கியமான துறைகளில் எதிர்கால உத்திகள் மற்றும் திட்டங்களை அபிவிருத்தி செய்வதற்கு இந்த மாநாடு உந்து சக்தியாக அமையும் என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி உலகளாவிய சவால்களுக்கு முகம் கொடுக்க உலகளாவிய கூட்டு செயற்பாடும் முன்னணி ஒன்றினதும் அவசியத்தை வலியுறுத்தினார். சமூக நீதி மற்றும் சட்டத்தின் ஆட்சியானது தரமிக்க தேசம் ஒன்றை போன்றே வளமிக்க உலகம் ஒன்றுக்கு மிகவும் முக்கியமானதாக அமைகின்றது என்றும் உடன்படிக்கைகளையும் சட்டங்களையும் முறை சார்ந்த வகையில் அமலாக்குவதும் குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களுக்கும் உறுதிநிலையற்ற சமுதாயங்களுக்கு முறைப்படி ஒத்துழைப்பினை வழங்குவதும் உத்தியோகத்தர்களின் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்காக சுதந்திர ஊடகங்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்களுக்கு வாய்ப்புகளை வழங்க வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். அத்துடன் வளமான நாடு அழகான வாழ்க்கை என்பதை உருவாக்கிட ஒன்று சேர்வோம் என்பதை இலங்கை மக்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வலியுறுத்தினார்கள் என்று அவர் சுட்டிக்காட்டினார். நாங்கள் ஒன்று சேர்ந்து அழகான வாழ்க்கையை அழகான உலகத்தை உருவாக்கிவிடுவோம் என்று உலகத் தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்தார்.
பாணந்துறை கடலில் குளித்துக் கொண்டிருந்த பனிரெண்டு பேரில் பதினோரு பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு இளைஞர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக பாணந்துறை உயிர்காப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. காணாமல் போனவர் பாணந்துறை கெசல் வட்டகை முன்னு மாவட்டத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய கேஷன் சதர்வன் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். காணாமல் போன இளைஞன், அவரது மூத்த சகோதரர், இரண்டு நபர்கள் மற்றும் எம்பிலிப்பிட்டிய பகுதியிலிருந்து சுற்றுலாவிற்கு வந்த எட்டு பேர் பாணந்துறை கடலில் மூழ்கிய பழைய கப்பலின் இடதுபுறத்தில் குளித்துக் கொண்டிருந்ததாக கூறப்படுகின்றது. திடீரென்று அவர்கள் ஒரு அலையில் அடித்துச் செல்லப்பட்டார்கள். உதவிக்கான அலறல் சத்தம் கேட்டதும் கடற்படை மற்றும் காவல்துறை உயிர்காப்பாளர்கள் மீட்புக் குழாய்களுடன் கடலில் குதித்து அலைகளில் அடித்துச் செல்லப்பட்ட பதினோரு பேரை மீட்டார்கள். மூழ்கும் கப்பலில் மோதியதில் மீட்புப் பணியில் ஈடுபட்ட உயிர்காப்பாளர்களுக்கும் சிராய்ப்புகள் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையிலிருந்து இந்தியாவின் மதுரைக்கு சென்ற இபிடிபி கட்சியின் முன்னாள் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் அங்கிருந்து பிறிதொரு கடவுச்சீட்டில் வெளிநாடு செல்ல முற்பட்ட வேளையில் இந்தியாவின் கேரளாவின் கொச்சி என்ற இடத்தில் வைத்து தமிழக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்தியாவின் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு குரங்குகளை ஏற்றுமதி செய்வது தொடர்பில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கலாம் என்று சந்தேகிப்பதாகவும் இதனால் தான் நாட்டிலுள்ள அனைத்து பிரச்சினைகளுக்கும் குரங்குகள் மீது பழி சுமத்தப்படுவதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன சுட்டிக்காட்டினார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் அவர் இதனை தெரிவித்தார். கடந்த அரசாங்கத்தில் குரங்குகளை சீனாவிற்கு ஏற்றுமதி செய்வதற்கான திட்டங்கள் காணப்பட்டன. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் சீன விஜயத்தின் போது இது தொடர்பில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கலாம். இதன் பின்னணியில் தான் சகல பிரச்சினைகளுக்கும் குரங்குகள் மீது பழி சுமத்தப்படுவதாக சந்தேகம் ஏற்படுகின்றது. மின்சாரத்திற்கான கேள்வி மற்றும் விநியோகத்தில் காணப்படுகின்ற சிக்கலே இதற்கு காரணமாகும். நுரைச்சோலையில் மின் பிறப்பாக்கிகள் மூன்று செயலிழந்துள்ளமையால் இந்த சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் தொள்ளாயிரம் மெகாவோல்ட் மின் உற்பத்தி தடைப்பட்டுள்ளது. அவ்வாறாயின் அரசாங்கம் முதலில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்க வேண்டும். மின்சக்தி அமைச்சர் பொறியியலாளர் என்று கூறுவது நகைச்சுவையாக உள்ளது. இவ்வாறு சமநிலையற்ற தன்மை தொடர்பில் மின்சார சபை பொறியியலாளர்களால் முன்னரே அமைச்சருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அவரால் எந்தவொரு நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கப்படவில்லை. இவர்களுக்கு சிறந்த அரசியலில் ஈடுபட முடியும், ஆனால் அரசு நிர்வாகத்தை முன்னெடுத்துச் செல்ல முடியாது. ஆட்சி நிறுத்தத்தை போல் அன்றி மிகவும் கடினமாக உள்ளதாக ஜேவிபியினர் குறிப்பிடுகின்றார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய பிரதமர் பதவியில் இருந்து விலக வேண்டும் என்று அக்மிமன தயாரட்ன தேரர் போர்க்கொடி தூக்கியுள்ளார். நாட்டை நெருக்கடியில் தள்ளுவதற்கும் அந்நிய நாடுகளுக்கு அடிமைப்படுத்துவதற்குமாக பணம் பெற்றுக் கொண்டதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட யுஎஸ்ஐட் பண மோசடி செய்ததாக கூறப்படுகின்ற பட்டியலில் தற்போதைய பிரதமர் ஹரணி அமரசூரியவின் பெயரும் இருப்பதாக அவர் தெரிவித்தார். யுஎஸ்ஐட் நிதி விவகாரம் தொடர்பில் பிரதமர் ஹரணி அமரசூரிய இதுவரையில் தனது நிலைப்பாட்டை விளக்கும் வகையில் எந்தவிதமான அறிக்கையொன்றையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் கடல் வளத்தை அழித்தொழிக்கும் நடவடிக்கையில் தமிழக மீனவர்கள் ஈடுபட்டுள்ளார்கள் என்றும் இவ்வாறு நாசக அரசியலில் ஈடுபட்டுவிட்டு செல்லும் வழியில் தொப்புள் கொடி உறவுகள் என்று கூறுவதில் எந்த பயனும் இல்லை என்று கடற்தொழில் மற்றும் நீர்வள கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுடைய வருகை என்பது அண்மை காலங்களில் கொஞ்சம் அதிகரித்திருக்கின்றது. கடந்த காலங்களில் இவர்கள் வாரத்துக்கு மூன்று நாட்கள் மாத்திரம் வருகை தந்தார்கள். இப்பொழுது ஏழு நாட்களும் வருவதற்காக முயற்சிக்கின்றார்கள். அதன் பொழுது அவர்கள் வருகையின் போது நாங்கள் தொடர்ச்சியாக கூறி வருவது போன்று இவர்கள் எங்களுடைய கடலில் இருக்கின்ற மீன்களை மாத்திரமல்ல கடல் வளத்தையே நாசம் செய்கின்ற வேலையை செய்கின்றார்கள். அப்ப இந்த வேலை என்பது நாளைய தலைமுறையினருக்கே இந்த கடல் வளமே இல்லாது போகின்ற செயற்பாட்டையே இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என்பது யாராலும் மறுதளிக்க முடியாத ஒரு விடயம். அதனால் தயவு செய்து நாங்கள் இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களிடம் கேட்டுக்கொள்வது, இந்திய தமிழ்நாட்டு முதல்வரிடம் கேட்டுக்கொள்வது, எங்களுடைய கடல் பரப்பை எல்லைகளை மீற வேண்டாம். உங்களுக்கு அந்த உரிமை கிடையாது. ஏனென்றால் நீங்கள் பக்கத்தில் இருக்கின்ற கேரளா அவள் இருக்கின்ற கடற்கரைக்கு செல்ல மாட்டேன் என்கின்றீர்கள், பக்கத்தில் இருக்கின்ற ஆந்திரா பிரதேசத்துக்கு செல்ல மாட்டேன் என்கின்றீர்கள், அதே போன்று பக்கத்தில் இருக்கின்ற நாடான பாகிஸ்தானுக்கு போகின்றீர்களா? இல்லை, அங்கு எதுவும் போறதில்லை. ஆனால் எங்களுக்கு கடல் பரப்புக்கு வந்து எங்களுடைய மீனவர்களுடைய வள்ளங்கள் வலைகள் அனைத்தையும் அறுத்தெடுத்து விட்டு மறுபுறத்தில் எங்களுடைய மீன்களையும் கொள்ளை அடித்துக் கொண்டு போற வழியில் சொல்லிக் கொண்டு போகின்றீர்கள் தொப்புள் கூடை உறவு என்று கிடையாது. அதாவது அவ்வாறான போலியான பித்தலாட்டமான விளையாட்டுகளின் மூலமாக இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது.
நாட்டில் காற்றின் தரம் குறைந்து வருவதன் காரணமாக கர்ப்பிணி தாய்மார்களின் கரு பாதிக்கப்படும் என்று சுவாச வைத்தியர் பேராசிரியர் துமிந்த ஜசரட்ன தெரிவித்துள்ளார். மாசுபட்ட காற்றானது கருவின் எடையை குறைக்க வழிவகுக்கும் மற்றும் புதிதாக பிறந்த குழந்தைகளில் சுவாச பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் சிசு இறந்த நிலையில் பிறக்க வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பேராதனை மற்றும் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகங்கள் ஆகியவை தற்போது நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற காற்று மாசுபாட்டின் தாக்கம் குறித்து ஆய்வு ஒன்றை நடத்தி வருகின்றன. வைத்தியசாலைகளில் வெளிநோயாளர் பிரிவுகளுக்கு வருகை தருகின்ற நோயாளிகளில் நாற்பது வீதம் பேர் சுவாச பிரச்சினைகளால் பாதிக்கப்படுவதாகவும் பேராசிரியர் ஜசரட்ன குறிப்பிட்டார்.
நாட்டில் தேங்காயின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. கொழும்பு கோட்டையில் ஓரளவு பெரிய தேங்காய் ஒன்று இருநூற்று அறுபது முதல் இருநூற்று எழுபது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகின்றது. பொதுச்சந்தையில் நடுத்தர அளவிலான தேங்காய் ஒன்றின் விலை இருநூற்று நாற்பது முதல் இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதுடன் அளவில் மிகவும் சிறிய தேங்காய் ஒன்றின் விலை இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் விலை அதிகரிப்பு காரணமாக கடும் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவால் தாக்குதலுக்கு இலக்கான நபர் தற்போது அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியர் அர்ச்சுனா பீங்கானால் நபர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொண்ட காணொலியும் சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் நேற்றிரவு அர்ச்சுனா எம்பிக்கும் மற்றொரு தரப்பினருக்கும் இடையில் ஏற்பட்ட வாய் தர்க்கம் பின்னர் மோதலாக மாறியதாக கூறப்படுகின்றது. இதேவேளை வைத்தியர் அர்ச்சுனாவும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக கூறி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மறுபுறம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக சிசிடிவி காட்சிகளை பயன்படுத்தி மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக இரண்டு தரப்பினரிடமிருந்தும் முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளதால் விசாரணை நோக்கங்களுக்காக சிசிடிவி காட்சிகளை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இதற்கிடையில் தாக்குதல் பயன்படுத்தப்பட்ட கண்ணாடி உடைந்ததால் ஏற்பட்ட சேதத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவிடமிருந்து மீட்க ஹோட்டல் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஹோட்டலுக்கு வந்த ஒருவரை தாக்கியதாகவும் தனது சொந்த பாதுகாப்பிற்காகத்தான் அவரை தாக்கியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கூறியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இன்றைய தினம் அமல்படுத்தப்படும் மின் விநியோக துண்டிப்பு குறித்து இன்று காலை அறிவிக்கப்படும் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையம் தற்போது மீட்டெடுக்கப்பட்டு வருவதால் மின் விநியோக துண்டிப்பு குறித்து இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்று இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரட்ன தெரிவித்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதும் ஏற்பட்ட திடீர் மின்தடை காரணமாக நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையமும் செயலிழந்தது. இதன் விளைவாக தேசிய மின் கட்டமைப்பு சுமார் முன்னூறு மெகாவாட் மின்சாரத்தை இழந்தது. எனவே நேற்று முன்தினம் மின் விநியோக துண்டிப்பு அமல்படுத்தப்பட்ட நிலையில் பௌர்ணமி தினம் காரணமாக நேற்று மின் விநியோக துண்டிப்பு அமல்படுத்தப்பட மாட்டாது என்று மின்சார சபை அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. விவசாயிகள் உர மானியங்களை பெற்றால் அவர்கள் தங்கள் அறுவடையில் ஒரு பகுதியை அரசாங்கத்திற்கு வழங்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சட்டத்தை வகுக்க அரசாங்கத்திடம் முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை கேடி லால்கான் தெரிவித்தார். பல பகுதிகளில் உள்ள விவசாயிகள் நெல்லுக்கான உத்தரவாத விலை போதுமானதாக இல்லை என்று இன்னும் புகார் கூறி வருகின்றனர். வடமத்திய மாகாணத்தைச் சேர்ந்த சில விவசாயிகள் அரசாங்கம் வழங்கும் நெல்லுக்கு உத்தரவாத விலை போதுமானது என்றும் தெரிவித்திருந்தனர். இதன் அடிப்படையில் விவசாயிகள் தங்கள் அறுவடையில் ஒரு பகுதியை அரசாங்க நெல் கிடங்குகளுக்கு கொடுக்க கடமைப்பட்டுள்ளார்கள் என்றும் அவர் தெரிவித்தார்.
அஸ்வெசும பயனாளிகளுக்கான பிப்ரவரி மாத கொடுப்பனவு இன்று அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த அறிவிப்பானது நலன்புரி நன்மைகள் சபையினால் நேற்று வெளியிடப்பட்டது. அதன்படி பதினேழு லட்சத்து இருபத்தி ஐயாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஐந்து குடும்பங்களுக்கான பிப்ரவரி மாத அஸ்வெசும கொடுப்பனவு இன்று வரவு வைக்கப்படவுள்ளது. இதேவேளை குறித்த குடும்பங்களுக்காக பனிரெண்டு பில்லியன் விடுவிக்கப்படவுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட பயனாளிகள் இன்று முதல் தங்கள் வங்கிக் கணக்குகளிலிருந்து கொடுப்பனவு தொகையை பெற முடியும் என்று சபை மேலும் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் பெயரை பயன்படுத்தி சமூக வலைதளங்களில் போலியான விளம்பரங்கள் வெளியிடப்பட்டு வருவதால் பொதுமக்களை அவதானத்துடன் செயற்படுமாறு இலங்கை மத்திய வங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மத்திய வங்கியில் காணப்படுகின்ற தொழில் வாய்ப்புகளை மூன்றாம் தரப்பு சமூக ஊடகங்கள் மூலம் வேலை வெற்றிடங்களை விளம்பரப்படுத்துவதில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளது. தமது இணையதளத்தின் தொழில் வாய்ப்பு பிரிவின் கீழும் மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ சமூக வலைதளங்களில் மாத்திரமே தகவல்களை வெளியிடுவதாக குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் இலங்கை மத்திய வங்கி சார்பில் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு வேறு வலைதளங்களுக்கோ அல்லது தனிநபர்களுக்கோ அதிகாரம் அளிக்கப்படவில்லை என்றும் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.